ஓம் நமோ நாராயணா. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இப்பொழுது நாம் பார்ப்பது ஆதிகேசவ பெருமாள் கோவில். இங்கே பெருமாள் நின்ற நிலையிலே இருக்கின்றார். மூலவரின் பெயர் ஆதிகேசவன், தாயார் எதிராஜநாதவல்லி. இங்கே பக்தனின் பெயரை தாயார் கொண்டுள்ளார் என்பது ஒரு ஆச்சரியம். ஆம், ராமானுஜரின் இன்னொரு பெயர் எதிராஜர். ஓம் நமோ நாராயணா. இங்கே இருக்கும் தீர்த்தத்தின் பெயர் அனந்த சரஸ் தீர்த்தம். இந்த கோவிலின் வரலாறு என்ன? கைலாயத்தில் உள்ள பூத கணங்கள் சிவனிடம் பெற்ற சாபத்திற்கு விமோச்சனம் பெற விஷ்ணுவை வேண்டி நிற்க, அப்பொழுது அவர் சொல்கின்றார், அனந்தன் என்னும் சர்பத்தால் தீர்த்தத்தை உண்டாக்கி அதிலே நீங்கள் நீராடுங்கள், அதன் கரையில் நான் காட்சி கொடுப்பேன் என்று சொல்ல பெருமாள் காட்சி கொடுக்கின்றார். அதற்கு நன்றி கடனாய் பூதகணங்கள் பெருமாளுக்கு கோவில் எழுப்பினர். இந்த தலத்திற்கு பூதபுரி என்ற பெயர். பின்னர் அது மருவி ஸ்ரீபெரும்புதூர் என்று ஆனது. கோவில் காட்சிகளை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம்! மகான் ஸ்ரீ ராமானுஜர் பிறந்த ஒரு இடம். அவர் ஓடி ஆடி நாராயணனின் பெருமாளின் பெருமையை
கோவிதோ கோபதிர்கோப்தா वृषभाक्षो वृषप्रियः अनिवर्ती निवर्तात्मा संकेत्ता क्षेमगच्छमः श्रीवत्सवत्सा श्रीवास श्रीपति श्रीपदाम्बरः श्रीधः श्रीसश्रीनिवास श्रीनिधि।
இப்பொழுது நீங்கள் பார்ப்பது மிக பிரம்மாண்டமான அனந்த சரஸ் தீர்த்தம். எவ்வளவு அழகாக இருக்கின்றது. இந்த கோவில் 1.5 ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ளது. உங்களின் ஆன்மீக பயணத்தில் Chitra Balasubramanian. Please subscribe my channel. Thank you very much and share my videos to all your friends and relatives. Thank you very much.